மகா கணபதே நமக. வணக்கம். 15/5/2025 குரு பெயர்ச்சி. அவர் ரிஷபத்திலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இப்போ மேஷராசிக்கு என்ன பலன் உண்டாகும்னு பார்ப்போம். இந்த மேஷராசிக்கு அவர் யாருன்னா பாக்கியாதிபதியும் விரயாதிபதியுமாக இருக்கக்கூடியவர். தனுசுக்கு பாக்கியாதிபதி, மீனத்துக்கு அவர் விரயாதிபதி. அவர் மேஷத்துக்கு 3ல் இருக்கார். திருதிய குரு பொதுவாக ஆகாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அது ஒரு பக்கம் இருந்தாலும் அவர் அங்கிருந்து தன்னுடைய அஞ்சாம் பார்வையால் இந்த மேஷத்துக்கு உரிய கணவன் அல்லது மனைவி ஸ்தானத்தை பார்க்குறார். இந்த மேஷராசி கணவன் உடையதாக இருந்தால் அவர் குரு பகவான் மனைவியினுடைய ராசியை பார்க்கிறார். அப்படி மனைவியினுடைய ராசியை தன்னுடைய அஞ்சாம் பார்வையால் பார்க்கறதுனால இது குரு பார்க்க கோடி நன்மை. இதனால் என்னாகும்னா இந்த மனைவியினுடைய ஒரு வாழ்க்கை வளம், எல்லா விஷயங்களும் கூடும். தம்பதிகள் அந்யோன்யம், குடும்ப ஒற்றுமை, இதுகளெல்லாம் உண்டாகும். இது ஒரு பெரிய விஷயம். ஒருத்தர் சொல்கிறத ஒருத்தர் கேட்டாலே எந்த விதமான பிரச்சனையும் குடும்பத்தில் இருக்காது. அதனால் இது பெண்ணுக்கு ஒரு ஏற்றம். குரு பார்க்கிறார். குரு யார்? பர்த்தா, பர்த்தா காரகன். இந்த பெண்ணுக்கு பர்த்தா காரகன். குரு பார்வையை அந்த பெண்ணை அடைகிறா. அதனால ரொம்ப நல்லாயிருக்கும். இதனால் இந்த இன்டைரக்டாக அந்த மேஷராசி கணவனுக்கு நல்லது. ஒருவேளை மேஷராசி பெண் இருந்து அந்த கணவனுடைய ஸ்தானத்தை குரு பார்த்தால் இன்னும் ரொம்ப பிரமாதம். இதுவும் நல்லாயிருக்கும். ஏன்னா பர்த்தா காரகன் அப்படிங்கிறதுனால அந்த பர்த்தா காரகன் பர்த்தாவை பார்க்கறதுனால பர்த்தா ரொம்ப நல்லா இருப்பார். அதனாலேயும் மனைவிக்கு நன்மை. அதனால் எந்த விதத்துலேயும் அந்த குரு இருந்து பார்க்குற பார்வையினால ரொம்ப பிரமாதமாக இருக்கும். அதுக்கப்புறம் அவர் ஏழாம் பார்வையாக தனுசை பார்க்குறார். அது அவருடைய சொந்த வீடு. அந்த இது என்ன, மேஷத்துக்கு பாக்கியஸ்தானம், தகப்பனார் ஸ்தானம், பித்ருஸ்தானம், தர்மஸ்தானம் அப்படின்னெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. முக்கியமாக உள்ளதை மாத்திரம்தான் நான் சொல்கிறேன். இதில் தகப்பனார் ரொம்ப நல்லா இருப்பார். ஏன்னா குரு பார்க்கறதுனால.